அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே.
புதுச்சேரியில் சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் பார்வை குறைபாடு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் இப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு முப்பத்தி ஆறு பார்வை குறைபாடு உள்ள நபர்களுக்கு அரிசி, சமையல் எண்ணெய், துவரம் பருப்பு, வெல்லம், கோதுமை மாவு உட்பட பயனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மதிப்புள்ள பைகள் தலா வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர் சங்க தலைவரும் புனித பேட்ரிக் பள்ளியின் தாளாளருமான ஃபெட்ரிக் கலந்து கொண்டு பார்வை குறைபாடு நபர்களுக்கு மளிகை பொருள் தொகுப்பினை வழங்கினார். முன்னதாக பள்ளி உயிரியல் விரிவுரையாளர் செல்வம் எமில் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்களான கிஷோர், ராஜன், திவ்யா, அனுப்பிரியா, கௌசல்யா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆசிரியர்கள் சார்பில் முரளிதரன், அலெக்ஸ், பாலன், hemalatha, janaki ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் சார்பில் விஜய் நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிபிஎஸ்இ தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வாழ்த்தும் சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. சமூக சேவகர்கள் ஸ்டீஃபன், விஜய், vengatesan ஆகியோர் இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற உறுதுணையாக இருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பார்வை குறைபாடு உள்ளவர் சார்பில் விஜயலட்சுமி நன்றி தெரிவித்து ஒரு பாடலை பாடினார். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
Sharing and joy with everyone. ரொம்ப முக்கியமான மற்றவங்க கூட ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த கிருபை மாத்திரம் ரொம்ப அழகாக பண்ணுறதில்ல, அதுக்கு வேண்டிய அந்த கிருபை முன்னாடி சொல்லி அவங்களுக்கு உணவளித்து அனுப்புவோம். வாக்கும்போது போட்டோம். அது வந்து இன்றைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஏமில் சார் சொன்னாரு, நம்ம பழைய மாணவர் அலுமினியம் ஏதாவது பண்ணலாமே, அது கிறிஸ்மஸ் வந்து ஃபங்க்ஷனும் அப்போ கூட பகிர்ந்து முக்கியமான ஃபங்க்ஷன் அதை பண்ணலான்னாரு. உடனே ஆமான்னு சொன்னேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உடனே இந்த பள்ளி வந்து சிஸ்டர் கொடுக்கணும், நீங்கள் வந்து இவங்களை வர வச்சு ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது பண்ணணும், நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ, புகழ் மைந்தன் தோன்றினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. போர் கொண்ட பூமியில் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே. கல்வாரி மலையிலே கல்லொன்று பூக்கவும் கருணை மகன் தோன்றினானே. நூற்றாண்டு இறைவினை நொடியோடு போக்கிடும் ஒளியாக தோன்றினானே. இரும்பான நெஞ்சிலும் ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே. முட்காடு எங்கிலும் பூக்காடு பூக்கவே புவிராஜன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு